ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குற்ற வழக்கு தொடர்பு துறை, காமராஜர் சாலை, Chennai, இதில் இருந்து வேலைவாய்ப்பு வெளியிட்டிருக்காங்க. இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணினா தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ இதுக்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். அலுவலக உதவியாளர் பதவிக்கான விளம்பர அறிக்கை தான் இது. இது வந்து Chennai குற்ற வழக்கு தொடர்புத்துறை இயக்குநர் அலுவலகத்தில் காலியாக உள்ள ஒரு அலுவலக உதவியாளர் பணியிடத்தை நிரப்புவதற்கான வெளியீடு இது. இது வந்து அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதற்கான லாஸ்ட் டேட் வந்து இதுக்கு. இது பதவியின் பெயர் அலுவலக உதவியாளர் தான் போட்டிருக்காங்க. பணியின் தன்மை அரசு விதிகளின்படி Chennai குற்ற வழக்கு தொடர்பு இயக்குநர் அலுவலகத்தில் பணிபுரியும் உயர் அலுவலகருக்கு அடிப்படை பணிகளை மேற்கொள்வதில் உதவி செய்தல், அலுவலக நடைமுறை பணிகளில் உதவிடுதல். ஊதியம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுவாயிலேருந்து பதினெட்டாயிரத்தி நூறுரூவா வரைக்கும் இது வந்து நிர்ணயம் செஞ்சுருக்காங்க படிகளோட. இது வந்து குறைந்தபட்ச வயது வந்து இதுக்கு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று பதினெட்டு வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்ச வயது வரம்பு வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று உள்ளவாறு பொது பிரிவினருக்கு முப்பத்தி ரெண்டு வயதும், பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, மிக மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, முஸ்லீம், சீர்மரபினர் இவங்களுக்கெல்லாம் வந்து முப்பத்தி நாலு வயது, ஆதிதிராவிடர் பழங்குடியினருக்கு வந்து முப்பத்தி ஏழு வயது. அது மட்டும் இல்லாமல் ஆதரவற்ற விதவை பிரிவில் அனைத்து வகுப்பினருக்குமே முப்பத்தி ஏழு வயது. இதில் வந்து காலி பணியிடங்களின் எண்ணிக்கை ஒன்று தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் ப்ரியாரிட்டி கொடுக்குறது வந்து பொது பிரிவு பிரிவினருக்கு ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க. இதில் வந்து இடஒதுக்கீடு அரசு விதிகளின்படி நடைமுறைப்படுத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி வந்து இயக்குனர் குற்ற வழக்கு தொடர்புத்துறை, நம்பர் அஞ்சு, காமராஜர் சாலை, Chennai ஆறு லட்சத்தி அஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் வந்து அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சு நாற்பத்தஞ்சு மணி வரைன்னு சொல்லியிருக்காங்க. பணி நியமனம் முற்றிலும் தற்காலிகமானது. மேற்கண்ட நியமன நியமனத்திற்கான நேர்காணலை ஒத்திவைக்கவோ நியமன அறிவிக்கை எந்தவித முன்னறிவிப்பின்றி ரத்து செய்யவோ குற்ற வழக்கு தொடர்பு துறைக்கு அதிகாரம் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தேவைப்படின் தேர்வர்களுக்கு எழுத்துத் தேர்வும் நடத்தப்படும் என அறிவித்து தெரிவிச்சிருக்காங்க. இத்துடன் எழுத்து இத்துடன் எழுத்துத் தேர்வு நடத்தப்படும் என தெரி தேவைப்படும்னா எழுத்துத் தேர்வு நடத்தப்படுவாங்க. இத்துடன் தெரிவிக்கப்பட்டுள்ள விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகளை தவறாது பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இடம் வந்து Chennai, நாள் வந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து விண்ணப்பதாரர் இந்தியராக இருத்தல் வேண்டும். விண்ணப்பதாரர் Chennai மாவட்டத்தில் வசிப்பவராக இருத்தல் வேண்டும். விண்ணப்ப படிவம் சரியான தகவல்களுடன் முழுமையாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும். குறைபாடு உடைய முழுமையாக விண்ணப்ப பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள் ம மற்றும் தவறான தகவல்கள் அளித்துள்ள விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. நேர்காணலின் போது எட்டாம் வகு நேர்காணலின் போது எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதற்கான சான்றிதழ், இதர அசல் சான்றிதழ்களும் வர வேண்டும். மதிப்பெண் சான்றிதழ், வயது, இனம், இதர சான்றிதழ்கள் நகல்கள் சுய சான்றொப்பமிட்டு விண்ணப்ப படிவத்துடன் அனுப்ப வேண்டும். விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய கடைசி நாளான அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சு நாற்பத்தஞ்சு மணிக்கு பின்னர் பெறப்படும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நேர்காணலுக்கு அழைக்கப்படும் விண்ணப்பதாரர்கள் பயணப்படியோ அகவிலைப்படியோ அளிக்கப்பட மாட்டாது. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் பதிவு தபால் மூலம் மட்டுமே அனுப்பப்பட வேண்டும். நேரிலோ அல்லது அலுவலகத்திலோ சம சமர்க்க சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் இதுதான். இதில் வந்து ரைட் சைடில் வந்து ஃபோட்டோ ஒட்டிக்கணும். ரீசெண்டாக எடுத்த பா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, விண்ணப்பதாரர் பெயர், தந்தை கணவர் பெயர், பிறந்த தேதி, மதம், பாலினம், வகுப்பு மற்றும் உட்பிரிவு, உரிய சான்றிதழ்களும் இணைக்கணும். கல்வி தகுதி, விண்ணப்பதாரர் Chennai மாவட்டத்தை சார்ந்தவரா இல்லையா, நிலையான முகவரி, கைபேசி எண், வேலைவாய்ப்பு பதிவு விவரம் இருப்பின் அதோட விவரம், இருப்பிடச் சான்றிதழ், ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை எண், குடும்ப அட்டை எண், தற்போது பணியும் பணிபுரியும் விவரம் ஏதேனும் இருப்பின் அது, உறுதிமொழி சான்றிதழை கையொப்பமிட்டு இதை அனுப்பணும். இதற்கு இது இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணிட்டு பண்ணால் தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.